நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட போகிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை நிதானமாக பாருங்கள். நம்முடைய ஊர் ஹோட்டல்களில் எப்படியெல்லாம் டுபாக்கூர் வேலைகள் நடக்குது அப்படின்னு கடைக்காரர்கிட்டயே கேட்டு போட்டு வாங்கின ஒரு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதில் ஒவ்வொரு உணவாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இட்லி. நீங்கள் ஹோட்டலில் சாப்பிடுவீங்க எல்லாரும். இந்த இட்லி வந்து மெது மெதுன்னு இருக்கிறதுக்கு அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க தெரியுமா? ஒரு டம்ளர் இட்லி அரிசிக்கு பொதுவாக கால் டம்ளர் உளுந்து வந்து தேவை. இரண்டையுமே தனித்தனியாக ஊற வச்சு தனித்தனியாக தான் வந்து அரைக்கணும். 5 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா புளிக்க வச்சுட்டா பஞ்சு போல் இட்லி வந்து தயாராகிரும். 5 மணி நேரம் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் சுட்டா. இதில் வந்து என்ன நடக்குதுன்னா, இங்கே இட்லி அரிசி வந்து கா பங்கு, ரேஷன் அரிசி முக்கா பங்கு, உளுந்து கால் பங்கு, ஜவ்வரிசி முக்கா பங்கு, இரவு ஊற வச்ச பழைய சோறு கொஞ்சம், சோடா உப்பு எக்கச்சக்கம். இது எல்லாத்தையும் அரைச்சி என்ன பண்ணிடுறாங்க, 3 மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்து சுட்டு குஷ்பு இட்லி மாதிரி தயார் பண்ணிடுறாங்க. இந்த இட்லி மிஞ்சு போயிடுச்சுன்னு வைங்களேன், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அடுத்த நாள் வரைக்கும் அந்த இட்லியை வச்சு அந்த மீந்து போன இட்லியை இதோட சேர்த்து அரைச்சிடுறாங்க. இதெல்லாம் இட்லியில் நடக்கக்கூடிய கலப்படம் இதெல்லாம். அடுத்து சோறு. சாப்பாடு தரமான சோறுனா எப்படி இருக்கணும்? சோற்று பருக்கையை நீங்கள் வந்து தொட்டால் மசியணும். அப்படி இருக்கிற சோறு தான் வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. ஆனால் கஸ்டமர்கள் வந்து நிறைய சாப்பிடுவாங்க அப்படி இருந்தா அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, பெரும்பாலான ஹோட்டல்களில் முக்கால் பதத்திலேயே சோறை எடுத்துடுறாங்க. சாதம் வெண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அது மாதிரி காஞ்சு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாதம் வேகும் போதே சுண்ணாம்பு கல்லையும் துணியில் கட்டி சாதத்தில் போட்டுடுறாங்க. அளவில்லாத சாப்பாடு அன்லிமிட்டெட்னு சொல்லி போர்டு இருந்தாலும் சாப்பாட்டை ஒரு அளவுக்கு மேலே நம்மளால் சாப்பிடவே முடியாது. இது சோற்றில் நடக்கக்கூடிய கலப்படம். பரோட்டாவில் என்னென்ன கலப்படம்? பல ரோட்டுக்கடை ஹோட்டல்களில் மைதா மாவோட சோடா உப்பையும் கலந்து ஒரு பங்கு மாவுக்கு கால் பங்கு டால்டா கலந்துருக்காங்க. ஹோட்டலுக்கு அப்படின்னு சொல்லி விற்கக்கூடிய மலிவு விலை டால்டா ஒன்று இருக்குது, அதை வந்து போட்டுடுறாங்க. அதுவும் வந்து போங்கான ஒரு பரோட்டா தான், உண்மை கிடையாது. இது பரோட்டாவில் நடக்கிறது. சரி, சால்னா எப்படின்னா, சிக்கன் கடையில் பொதுவாக கொழுப்பு, ஈரல், குடல், தலை இதெல்லாம் நம்ம வாங்க மாட்டோம். அதே போல் மட்டன் கடைக்கு போனால் குடலோடு சேர்ந்து இருக்கிற ஒட்டு கொழுப்பு, ஒட்டு குடல்லாம் வாங்க மாட்டோம். இது எல்லாம் வந்து அவங்க தூக்கி போடுறதே கிடையாது, ஓரமாக கூச்சி வச்சுருவாங்க. எதுக்கு கூச்சி வச்சுருக்கீங்கன்னு கேட்டால் ஹோட்டல்காரங்க வந்து வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு நம்மள்ட்டே சொல்லுவாங்க. அதையும் அரை கிலோ கறியோடு இது எல்லாத்தையும் கலந்து தூக்கலாக கறி மசாலா, மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கொஞ்சம் குதிரை சாணத்தில் வந்து இது எல்லாத்தையும் கலந்து 5 ஸ்பூனு அஜினோமோட்டோ கலந்து கொதிக்க வச்சா நிறைய சால்னா ரெடி ஆயிரும். தலையே போனாலும் சரி, ரோட்டு கடையில் தலைக்கறி மட்டும் சாப்பிடாதீங்க. என்ன காரணம்? செம்மறி ஆட்டுடைய தலையில் புழுக்கள் வந்து இருக்கும் அதிகமாக. இது இயற்கையான விஷயந்தான். அதை வீட்டுக்கு வாங்கும்போது என்ன பண்ணுவோம், பெரும்பாலும் வெள்ளாட்டு தலையை தான் வந்து வாங்குவோம். செம்மறி ஆட்டு தலை வாங்கினாலும் அதை கொதிக்கும் தண்ணியில் போட்டு அப்புறமா எடுத்து தரையில் நல்லா தட்டிட்டு புழு எல்லாத்தையும் கொட்டிட்டு அதுக்கு அப்புறம் தான் எடுத்து வைப்பாங்க. அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சுத்தம் பண்ணி சமைச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் மொத்தமாக ஹோட்டலுக்கு வாங்கும்போது எல்லாம் செம்மறி ஆட்டு தலையெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க, அப்படியே கைமா தான் டேரெக்டாக. எல்லாத்தையும் விட ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணுறதுக்குன்னு மளிகை பொருட்களும் குறைந்த விலையில் கிடைக்குது. எல்லாமே கலப்படமான பொருட்கள் தான் அதுவும். அதேமாதிரி பாலிஷ் செய்யப்பட்ட இலவச ரேஷன் அரிசியோட பொன்னி அரிசியை கலந்து விற்கிறாங்க.
உடைந்த கழிவு பருப்பு, கேசரி பருப்பு, துவரம் பருப்போடு கலக்கிறாங்க. மிளகாய்த்தூளோட டீத்தூள், மரத்தூள், குதிரை சாணத்தையும் கலந்துருக்காங்க. இதெல்லாம் சகஜமாயிருச்சு. அதுமாதிரி பன்றி, மாட்டு கொழுப்பு, வனஸ்பதி மற்றும் நாள்பட்ட கழிவு எண்ணெய்களையும் வந்து கலக்கிறாங்க. சாதாரண ஹோட்டல்கள்லேயும் கையேந்தி பவன்லேயுமே இப்படின்னா டாஸ்மாக் பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய மக்களுக்கு வயிறு நிறையுதோ இல்லையோ, தவறாமல் குடிமகன்களுக்கு ஒரு கடமை இருக்குது. என்னென்னா, ஒயின் ஷாப்பில் இருக்கக்கூடிய பார் கல்லாவை வந்து நிரப்பிடுவாங்க. அதனால் இது மாதிரியான கடைகளில் சாப்பிடுவதற்கு முன்பு கொஞ்சம் யோசித்து சாப்பிடுவது நல்லது. இதுதான் நம்ம இந்த வீடியோ வாயிலாக சொல்லக்கூடிய ஒரு தகவல். ஏன்னா இவ்வளவு பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம ரொம்ப எச்சரிக்கையோடையும் கவனத்தோடையும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய உங்கள் உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வெல்விஷர்ஸ், நலம் விரும்பிகள் எல்லாருக்கும் எல்லாரையும் கவனமாக இருக்க சொல்லுங்கள். நீங்களும் கவனமாக இருங்க இந்த வீடியோ வாயிலாக. இது மாதிரி பல உபயோகமான வீடியோக்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து அடுத்தது பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.